ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட 7 டேஸ் ரோஸ் பூத்து முடிஞ்சிருச்சு. கடைசியாக ரெண்டே ரெண்டு ரோஸ் மட்டும்தான் இருக்குது. இது நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உடனே இதை வந்து நமக்கு வேணுங்கிற லெவல் வரைக்கும் கட் பண்ணி விட்டுறணும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு குட்டி குட்டியாக நிறைய துளிர் விட்டுட்டு தான் இருக்குது. அங்கொன்று இங்கொன்றுன்னு வரக்கூடிய சின்ன சின்ன கொழுந்துகளுக்காக பார்த்துட்டு இதை கட் பண்ணாமல் விடக்கூடாது. இந்த மெயின்டெனன்ஸ் நம்ம செடிக்கு ஒரு நல்ல ஷேப்பு கொடுக்கும். கரெக்ட் டைமில் கரெக்டாக நீட் கட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடுத்த துளிர்கள் எல்லாம் ஈவனாக எடுக்கும். நம்மளுக்கு ஃப்ளவர்ஸும் வந்து நிறைய வந்து அட் அ டைமில் கிடைக்கும். ஃப்ளவர்ஸ் எல்லாம் எப்பவுமே நம்ம ஐ லெவல் லைனில் இருந்தால் தான் ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் இந்த கிளியர் கட்டுங்கிறது நம்ம செஸ்ட் லெவலில் இருக்கணும். அடுத்ததாக இந்த கருப்பு ட்ரம்மில் ஒரு ப்ளூ கலர் ஃப்ளவர் வந்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த செடியை எடுத்துட்டு நான் இப்போ இதில் வந்து Button Rose வச்சுருக்கேன். இது ஆரஞ்சு கலர் Button Rose, அதாவது ஒரு குல்ஜார் கலர்னு சொல்லுவாங்க. பட் ஃபோட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மாதிரி தெரியுது. பட் இது ரொம்ப சூப்பரான ஒரு ஆரஞ்சு, ரொம்ப அழகான கேரட் ஆரஞ்சு சொல்லுவாங்க அந்த கலர். நல்லா கொத்து கொத்தாக வரும். இது ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்குது. ஆனால் இதுக்கு பெரிய தொட்டி கொடுக்காமையே சும்மா அப்படியே வச்சுருந்தேன். இப்போ தான் இதை மாற்றி இந்த பெரிய தொட்டியில் வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா வரக்கூடிய ஒரு வெரைட்டி. கிழக்கு பார்த்து இருக்கிற இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் வைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய பிளானு. அதுக்காக இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரோஜா செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் இந்த ஃபஸ்ட் இது வந்து வயலட் கலர், குட்டி குட்டியாக வரக்கூடிய சேம் Button Rose variety. கொஞ்சம் ரிஃப்ளெக்ஷனில் ஒயிட் மாதிரி தெரியுது பாருங்கள், வயலட் நல்லா தெரியும், வயலட் கலர். இது வந்து கொஞ்சம் ரேராக தான் எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஷ்மீர் ரோஸ், இதுவும் நல்லா நிறைய பூக்கள் எடுக்கும். ரொம்ப அருமையான ஒரு வெரைட்டி. முதலையும் என்கிட்ட இருந்துச்சு. பராமரிப்பு தான் நமக்கு வந்து அப்பப்போ இது விட்டு போயிடும். இது வந்து ஒயிட் கலர், இது ஹெட்வர்ட் ரோஸாக கிடச்சிது. நல்ல அடுக்கு, நிறைய அடுக்குகள் இருக்கிற மாதிரி கிடச்சிது. ஹெட்வர்ட் ரோஸ்னால் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நிறைய மொட்டுக்கள் பிடிக்கும். அடுத்த தொட்டியில் பன்னீர் ரோஸ் வந்து பதியன் போட போகிறேன். இதுக்கு மேலே ரோசஸ் நான் வாங்க போகிறதில்ல, இது 4 மட்டும் போதும். இந்த குட்டி ரோஜா தோட்டம் உங்களுக்கு பிடிச்சதான்னு சொல்லுங்கள். நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy new year. Thank you friends. Happy gardening.